பூ பெய்தல்னா என்னங்க? அதாவது ஒரு குழந்தை, பெண் குழந்தை அம்மாவோட வயித்துல இருக்கும் பொழுதே அதுக்குரிய முட்டைகள், முட்டைகள்னா அந்த கரு ஆகக்கூடிய முட்டைகள், கருங்கிறது ஆணோட விந்தணுவும் முட்டையும் சேரும் பொழுதுதான் கருவா ஆகுது. அப்போ அது வெறுமனே முட்டையா தான் இருக்கும். முட்டை வந்து ரெண்டு லட்சத்துல இருந்து மூணு லட்சம் வரைக்கும் முட்டைகள் தாய் வயித்துல இருக்கும் பொழுதே ஒரு பெண் குழந்தைக்கு இறைவன் படைச்சிடுறாங்க. அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அது பருவம், அந்த பத்து பதினோரு வயசுல இருந்து பருவம் அடைகிற வயசு வரும் பொழுது அந்த முட்டைகள் கொஞ்சம் கொஞ்சமா அழிய ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த பிரபஞ்ச சக்தியில பஞ்சபூ பஞ்சபூதங்கள், இந்த நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த மாற்றத்துல ஏற்படும் பொழுது உடலும் வளர வளர முட்டைகள் கொஞ்சம் கொஞ்சமா அழிய ஆரம்பிச்சு அது வந்து ஒரு எழுநூறுல இருந்து எட்நூறு முட்டைகள் வரைக்கும் இருக்குங்க. அந்த முட்டைகள் சரியான வளர்ச்சி அடைஞ்சு முதல் முட்டை வெளியில வர்ற காலம், அதாவது சினைப்பையிலிருந்து கர்ப்பப்பை வழியா பிறப்புறுப்பு வழியா வெளியில வரும். ஒரு முட்டை உடைஞ்சு வெளியில வரும். அந்த முதல் முட்டை உடைஞ்சு வெளியில வர்றனாலதான் பூ பெய்தல்னு சொல்றோம், பெண் பருவம் அடைதல்னு சொல்றோம். இந்த பருவமடைதல் எப்ப எப்பெல்லாம் நடக்கணும் அப்படின்னா, ஒரு முட்டையோட வளர்ச்சி இருபத்தி எட்டு நாள், இருபத்தி எட்டு நாளைக்கு ஒரு தடவை ஒரு முட்டை வெளியில வரணும். இதுதான் முறையான மாதவிலக்குன்னு சொல்றோம்.